தம்பி ஏங்க எதுன்னு செலக்ட் பண்ணிங்க. இங்கே வாங்க, இப்படி வாங்க.
உங்கள் பேர், உங்களை அறிமுகம் பண்ணிக்கோங்க.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா பேர் சிவகுமாருங்க, கோயம்புத்தூர் பீளமேடுங்க, சொந்த ஊர்.
ஆனால் நீங்கள் இப்போ ஆடு வச்சு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க, வெள்ளாட்டு குட்டி.
ஆமாங்க
இதில் இது என்ன ரகம்னா என்ன?
அண்ணா. இது வந்து தலச்சேரி ஜமுனாபாரி. இந்த குட்டி வந்து தலச்சேரி ஜமுனாபாரி குட்டி, ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி. இது எடை வெட்டு தான். குட்டி தரமான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி. பால் கொடுக்கணும் அண்ணா, ஒரு ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்கணும். கொடுத்தா குட்டி நல்லா க்ரோத்தாக ஒரு குட்டி.
அண்ணா இப்படி உங்கள் ஃபார்ம்லேருந்து நீங்கள் ப்ரீட் பண்ணி கொண்டு வர்றாங்கண்ணா, நீங்கள் ஃபார்ம்லேருந்து ப்ரீட் பண்ணி கொண்டு வரீங்களா?
எப்படின்னா ஆ ஃபார்ம்லேருந்து அவங்க எக்ஸ்ட்ரா குட்டி இப்போ ஒரு ஆடு நாலு குட்டி மூணு குட்டி போட்டதுன்னா அந்த ஆட்டுக்கு தேவையான குட்டியை வச்சுட்டு மிச்ச குட்டி தனியாக பிரிச்சுருவாங்க. அப்போ அந்த குட்டியில் மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். ஆமாம்,
இந்த வாரம் எவ்வளோ ஆட்டுக்குட்டி கொண்டு வந்தீங்க? இப்போ எவ்வளோ சேலாக இருக்குன்னு, எவ்வளோ ஸ்டாக் இருக்குங்க?
இன்றைக்கி இருபது குட்டி கொண்டு வந்தோங்க. ஒரு அஞ்சு குட்டி கொடுத்துட்டோம். பட் இதில் ஒரு வலை இருக்குது, முன்னாடி ஒரு வலை இருக்குது, அதுலேயும் குட்டி போட்டிருக்கோம். இந்த வண்டியிலையும் குட்டி இருக்குது. அதில் இருக்கிற குட்டி அஞ்சு கொடுத்தாச்சு, வண்டியில் இருக்கிற குட்டி.
சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
இந்த குட்டி அந்த குட்டி கொடுக்குற குட்டி தான். இதில் இப்போ அண்ணா ஒரு ரெண்டு குட்டி கேட்டிருக்காருங்க, பிரதர் கேட்டிருக்காரு.
என்ன விலையில ஸ்டார்ட் ஆகுதுன்னா என்ன?
என்கிட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து இருக்குது. பெரிய குட்டியே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் நான் சொல்கிறேன் நான். இதெல்லாம் தரமான குட்டி பாருங்க, குட்டியெல்லாம் குவாலிட்டியான குட்டி. சின்ன பால் குட்டியே ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்ல, நான் உங்கள் மேப்பு தரத்தில் இருக்கிற குட்டியை விலை கம்மியாக தான் கொடுக்குறேன். நான் நான் வாங்குறவங்க பெனிஃபிட்டாக இருக்கவங்களுக்காக நான் விலை கம்மியாக கொடுக்குறேன். அதனால தரமான குட்டி பாருங்க, குட்டி எப்படின்னு பாருங்க.
ஆனால் இப்போ நீங்கள் ஆட்டுக்குட்டி சேல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கூட வந்து சந்தையில் வந்து மரக்கன்று ஃப்ரீயாக தரேன்னு சொல்கிறாங்க.
மரக்கன்று கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க. வாரம் ஒரு இரநூத்தம்பது கன்று மரக்கன்று மினிமம் வாரம் ஒரு இரநூத்தம்பது கன்று ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஆனால் இப்போ ஆட்டுக்குட்டி வந்து விற்கிறதுனால நமக்கு ஒரு லாபம் கிடைக்குது. நீங்கள் மரக்கன்று ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
இது வரைக்கும் எவ்வளோ மரக்கன்று கொடுத்துருக்குறீங்க?
இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் கன்று இப்போ கொடுத்துருக்குறேங்க.
கொடுத்துருக்குறீங்க.
ஆறாயிரம் கன்று.
உங்கள் உங்களோட லட்சியம் என்னங்கண்ணா அதில்?
அதில் என்னென்னா எனக்கு மரம் வளர்த்தோன்னு ரொம்ப ஆசை. பட் என்னன்ட்டு நம்மளுக்கு தோட்டம் அந்த அளவுக்கு சௌகரியம் இருந்துன்னா மரம் நானே வளர்த்திடுவேன். அது இல்லாத சோர்ஸ்னால மற்ற மக்கள் எல்லாம் வளர்த்துட்டோம் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. ஏன்னா மரம் வளர்த்துனா மிகப்பெரிய நன்மை இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம அதை ஆரம்பிக்கிறோன்னா இன்னொரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தில் பின்னாடி வரவங்களுக்கு வந்து அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி என்னுடைய ஒரு நோக்கம், மரம் வளர்த்தணுங்கிற என்னுடைய ஆசை.
ஆனால் இப்போ அது பார்த்தோம்னா ஒரு கன்றுக்கான செலவு எவ்வளோ ஆகுங்க?
ஒரு கன்று மினிமம் ஒரு கன்று வந்து ஒவ்வொரு கண்ணை பொறுத்து ரேட் இருக்குங்க. ஒவ்வொரு கண்ணுக்கு ஒவ்வொரு விலை இருக்குது.
இப்போ அது அதை நீங்கள் விலை போட்டு வாங்கி வளர்த்தி தான் நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
வளர்த்தியில் நான் வாங்கிட்டு வந்து அப்படியே கொடுக்குறேன்.
வாங்கிட்டு தான் அப்படியே சேல் பண்ணுறீங்க.
ஆமாங்க, வாங்கிட்டு பாரு கண்ணு இருக்குது. வேணால் பின்னாடி நீங்கள் அதை வந்து நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா அந்த கண்ணு வரிசை அடிக்க வச்சிருக்க பாருங்க சைடில்.
இதெல்லாம் வந்து சந்தைக்கு வரவங்களுக்கு வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டு க ஆட்டுக்குட்டி வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஆட்டுக்குட்டி வாங்கினாலும் கொடுப்போம், வாங்கினாலும் கொடுப்போங்க.
உங்கள்கிட்ட வந்து கேட்டாவே நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம், கேட்டேன். இப்போ ஆட்டுக்குட்டி வாங்காதவங்களுக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறேன்.
கொடுத்துருக்கீங்க.
ஆட்டுக்குட்டி வாங்காதவங்களுக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகே. ஆனால் இப்போ இதை தவிர மாதிரி ஆட்டுக்குட்டி உங்களுக்கு இந்த ஃபார்மில் ஆட்டுக்குட்டி தேவைப்படும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது.
இப்போ நீங்கள் இடம் லொக்கேஷன் எங்கண்ணா இருக்குது?
நான் என்னுடைய வீடு வந்து கோயம்புத்தூர் பீளமேடுங்க. ஆமாங்க,
நீங்கள் தொடர்பு கொண்டா உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கலாங்க.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம், உறுதியாக வாங்கிக்கலாம், உறுதியாக வாங்கிக்கலாம், உறுதியாக வாங்கிக்கலாம்.
நன்றிங்க.
நன்றிங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா. பேர் மனோகருங்கண்ணா.
அண்ணா எல்லாமே பால் குட்டியாக கொண்டு வந்துருக்குறீங்க.
ஆமாண்ணா, ஒரு மூணு குட்டி மேவு அடிக்கிற குட்டி இருக்குங்க.
மூணு இருக்குங்களா?
ஆமாங்க.
அண்ணா அந்த குட்டியில் என்ன ரேட்டுங்கண்ணா?
அண்ணா குட்டி வந்து மேவு அடிக்கிற குட்டியெல்லாம் நாலரையா வருதுங்கண்ணா.
சரிங்க.
பால் குட்டி வந்து கெடாய் குட்டியெல்லாம் ரெண்டரை வருதுங்க.
ஆ ரெண்டு வருதுங்க.
பொட்டை குட்டி ரெண்டு ரூபாயா வருதுங்க.
அண்ணா இதெல்லாம் இந்த கலர் வச்சு ரேட்டு மாறுங்களா இல்லை கலர் கலர் ஒரே தானா?
இல்லைண்ணா, குட்டி சைஸும் கெடாயி பொண்ணு அப்படிங்கிற ஒரு வித்தியாசம் தான்.
கடை மட்டும்தாங்க. கடாய்னா கொஞ்சம் ரேட் சேர்ந்துங்களா?
ரேட் ஜாஸ்தி வருதுங்க.
இப்போ கருப்பு கடா குட்டியெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக போவாங்களா?
ஆமாண்ணா, கருப்பு டிமாண்டாக இருக்குது, அதனால் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வருது ரேட்டு.
டிமாண்டாக கிடைக்காதுங்க. சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இதெல்லாமே வந்துட்டு வெ- வெள்ளாடு தான் இருக்குது.
விளாடுது
இப்போ செம்மறியாடு குட்டி அது மாதிரி கிடைக்குங்களா?
இருக்குண்ணா. ஒரு மூணு குட்டி கொண்டு வந்தேங்க. ரெண்டு குட்டி வித்துட்டேங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு குட்டி மட்டும் இருக்குது செம்பிலி குட்டி. ஒரு பொட்டை குட்டி இருக்குங்க, கரிஞ்சி குட்டிங்க இதுங்க.
செம்மறி குட்டி ஒன்று ஒரு குட்டி இருக்குங்க. சரி சரிங்க. சரி சரிங்க.
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க பொட்டை குட்டிங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுங்களா?
ஆமாங்க, ரெண்டாயிரம் ரூபா.
சரிங்க.
வாங்கும்போது கொஞ்சம் அனுசரிச்சு தரலாங்க.
ஆ
சொன்ன விலைக்கே தான் கொடுக்க போகிறது இல்லைங்க.
அண்ணா இது மாதிரி எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? இப்போ எவ்வளோ இருக்குதுங்க?
அண்ணா எனக்கு ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தேங்க. ஒரு ஆறு குட்டி சேல்ஸ் ஆகிருக்குதுங்க.
சரிங்க. ஆ ஆயிருங்க.
இன்னும் சேல்ஸ் ஆயிருங்க. எப்படி மு சந்தை முடியிருக்குள்ள முடிஞ்சிருங்க.
இப்போ ரெகுலராக இந்த குன்னூர் சந்தை குன்னத்தூர் சந்தைக்கு வருவீங்களா?
ஆமாங்க, ரெகுலராக வர்றாங்க.
ஆனால் இப்போ குன்னூர் சந்தை வந்துட்டு இப்போ மற்ற நாளுக்கும் சந்தை அன்னைக்கு விற்கிறதுக்கு என்ன என்ன வித்தியாசம் இருக்குது?
நான் மற்ற சந்தை வந்து ரொம்ப சின்ன சந்தைங்க. இது வந்து குன்னத்தூர் வந்து ரொம்ப பெரிய சந்தை, பெரிய சந்தைங்க.
ஆ பெரிய சந்தைங்க.
நாளை நிறைய பேர் வருவாங்க. ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் சேல்ஸ் ஆகுங்க. நல்லா சேல்ஸ் ஆகுதுங்க குன்னத்தூர் சந்தை.
இப்போ காலையில் என்ன நேரம் ஆரம்பிச்சு எது வரைக்கும் சந்தை இருக்குங்க?
காலையில் நாலு மணிலேருந்தே சந்தை இருக்குதுங்க. நாலு மணிலேருந்தே சந்தை இருக்குங்க.
நாலு மணிலேருந்து மதியம் ஒரு மதியம் வரைக்கும் இருக்கு வருங்களா?
அதுலேயும் அந்த ஒரு ஒம்பது பத்து மணி வரை இருக்குங்க.
ஒம்பது பத்து மணி முடிஞ்சிருங்க.
பத்து மணி முடிஞ்சிடும்.
அதுக்குள்ளே எல்லா வியாபாரமும் ஆயிடுதுங்க.
ஆமாம், அதுக்குள்ளே எல்லாம் வர வரைக்கும் வார வாரம் ரெகுலர் வராங்க.
இப்போ நீங்கள் வார வாரம் ரெகுலராக வருவீங்களா? இப்போ இதை தவிர முன்ன என்னென்ன சந்தைக்குண்ணா போகிறீங்க?
ஆனால் நாங்கள் வந்து புளியம்பட்டி சந்தை போகிறோங்க, அன்னூர் போகிறோங்க, இங்கே மூணாம்பள்ளி ஞாயிற்றுக்கிழமை போகிறோங்க, செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம் சந்தை போகிறோங்க.
சரிங்க. இப்போ இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் போனால் உங்களை அங்கே பார்க்க முடியுங்க.
ஆ பார்க்கலாங்க தாராளமாக.
ஆனால் இதை தவிர வந்து இந்த இடைப்பட்டதில் ஆடு குட்டி வேணும், இப்போ ஏதாவது மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு பால் கான்டாக்ட் பண்ணால் உங்களை வாங்கிக்கலாங்க.
கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா, கொடுக்குறோங்க. கான்டாக்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஃபோன் நம்பருக்கு நாங்கள் தொடர்பு.
Nine six double zero eight two zero three nine one.
இப்போ நீங்கள் வெள்ளாட்டு குட்டி மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை செம்மறி அது மாதிரி பண்ணுறீங்க?
செம்பிளியும் பண்ணுறாங்கண்ணா. வரத்தை பொறுத்துங்க.
ம்
நாங்கள் இதான் பண்ணுறோம் அப்படிங்கிறதில்ல. குட்டிகளை பொறுத்தவரைக்கும் வெள்ளாடு செம்பிளியாடு ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
வளர்ப்பு வளர்ப்பு குட்டியும் பண்ணுறீங்க.
வாழை குட்டி பண்ணுறோங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே.
ரொம்ப நாள் ஆச்சு. சரி சந்தைக்குள்ள வந்து.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் ஒத்தக்கூர்லேருந்து வந்துக்கிறேங்க, பூபதி.
ஓகேங்க. இப்போ நீங்கள் கொண்டு வந்ததெல்லாம் வெள்ளாடு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
எத்தனை உருப்படிண்ணா கொண்டு வந்திருக்கிறீங்க?
இன்றைக்கி ஒரு ஐம்பது ஆடு கொண்டாந்துங்க.
ஐம்பதாயிரம் கொண்டு வந்தீங்களா? எவ்வளோ சேல் ஆகிருக்குதுங்க?
இன்னொரு பத்து ஆடு தான் சேல் ஆச்சுங்க.
பத்து சேல் ஆகிருக்குங்க.
இன்னைக்கு சேல்ஸ் இல்லைங்க.
சேல்ஸ் நீங்கள் டல்லாக இருக்குதுங்களா?
ஆமாங்க.
எல்லாம் என்ன விலையில கொண்டு வந்துருக்கிறீங்க? எல்லாம் வெய் எவ்வளோ வெயிட் வருங்க?
எல்லாம் பதிமூணு ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஆறு ரூபாயிலேருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் இருக்குங்க நம்மகிட்ட.
இருக்குது. எல்லாமே வளர்ப்பு குட்டி தாங்களா?
நல்லா வளர்ப்பு, அறுப்பு எல்லாத்துக்கும்.
அறுப்புக்கு பயன்படுத்தலாங்க. இப்போ குட்டியோட ரேட் இப்போ எப்படின்னு போயிட்டு இருக்குது? என்ன ஆரம்ப ஸ்டேஜ் என்ன போயிட்டு இருக்கு?
இது புரட்டாசி மாதம்னா ரொம்ப டல்லாக இருக்குது.
புரட்டாசி மாதம் நல்லா இருக்குது. ஆனால் புரட்டாசி மாதம் தான் வளர்ப்புக்கு வாங்குறது ஈக்குவலாக தான், எப்போ மாதிரி தான் போகும் இல்லைங்கண்ணா? இல்லை வா
இல்லை வளர்ப்பு வாங்குறத விலை கம்மியாக இருக்குங்க. கஸ் கறி கடைக்காரர் அதிகமாக வாங்க மாட்டாங்க. ஆனால் வளர்ப்பு கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரி சரிங்க, கம்மியாக தான் போயிட்டு இருக்குங்க. நீங்களே வந்து தோ இப்போ நீங்களே வீட்டில் தோட்டத்தில் வளர்த்து கொண்டு வரீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
கொண்டு வரீங்க. வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்களா? இதை தவிர வேறு ஏதாவது சந்தைக்கு கொண்டு போவீங்களா?
இங்கே குன்னத்தூர் வருவாங்க, மொடச்சூர் வருவேங்க, அப்புறம் கவுந்தப்படி வருவேங்க,
சரிங்க, கலந்து போகிற சந்தைக்கு வருவீங்க. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இத்தனை சந்தைக்கு போகிறீங்க, இப்போ எந்த சந்தை கொஞ்சம் பார்த்தா பெட்டராக இருக்குது?
மொடச்சூருங்க சனிக்கிழமை.
மொடச்சூர் சந்தைங்களா? சனிக்கிழமைங்க. அது ஆட்டுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இருக்கனாலங்களா?
அது சண்டே வந்து கறி கடைக்காரெல்லாம் கொஞ்சம் ரேட் கூட வச்சு கொடுத்து வாங்குவாங்க.
ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்காக வெளியே சனிக்கிழமை வாங்குறதுனால கொஞ்சம் ரேட் சேர்த்து வருங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ செம்மறி ஆடும் பண்ணுறீங்களா, வெள்ளாடு ஐட்டம் மட்டும்தாங்களா?
செம்பிளி கொண்டாருங்க.
செம்மறி கொண்டு வரீங்க. இந்த டைம் செம்மறி கொண்டு வரலீங்களா?
இன்னைக்கு கொண்டு வரலைங்க.
இப்போ செம்மறி ஆட்டுக்கு வெள்ளாட்டு கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வருங்களா?
ஆ, வெள்ளாடு கொஞ்சம் ரேட் எச்சா இருக்குங்க, செம்பிளி கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது.
கம்மியாக வருங்க. ஓகேண்ணா.
வாங்க.
உங்களை தொடர்பு கொண்டா உங்கள் ஆடு வாங்கிக்கலாங்களா?
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபது இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க.
ஓகே, கருப்படை வாங்கிக்கலாங்க.
கருப்பு கடை எல்லாம் வாங்கிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.